நேற்று சோசியல் மீடியாவே பம்பாடான ஒரு மீம்ஸு, ஒரு செய்தி எங்கே பார்த்தாலும் பரவுனுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் நம்ம பார்க்குறோம் தொடர்ச்சியாக பெரிய கனமழை, டிட்வா புயல், வெள்ளம், நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருக்காங்க, பல பேர் காணும், வீடுகள்லாம் காணும், தேடிட்டு இருக்காங்க. இந்த மீட்பு பணியில் இந்தியா மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு உதவிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். உடனே INS Vikrant போயிடுச்சு, நம்முடைய சீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய விமானங்கள், தேசிய பேரிடர் மேலாண்மை அந்த மீட்பு குழு, அவங்கெல்லாம் எல்லாரும் போயிருக்காங்க. இது இல்லாமல் மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். அது என்ன இந்தியா தான் பண்ணுமா, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்
ஓ, நான் கூட சீனாவோன்னு நினைச்சேன்.
சீனாவும் அவங்க லெவலுக்கு ஏதோ உதவி பண்ணியிருக்காங்க, சரி பாகிஸ்தானும் உதவி பண்ணியிருக்கு. சரி, உதவி பண்ணது நல்ல விஷயம் தானே அப்படின்னு பார்த்தா, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹை கமிஷன் வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து இதெல்லாம் இது போன்ற உணவுப் பொருட்கள்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோன்னு. இதில் விவகாரம் பிடிச்ச இந்திய நெட்டிசன்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் போட்டால் நம்ம எல்லாமே ஒத்து நோக்கணுமே அப்படின்னு சொல்லி அதை நல்லா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தா அதில் வந்து மேனுஃபேக்சரிங் டேட் ஒன்று இருக்குது, அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட் இருக்குது. எக்ஸ்பைரி டேட் வந்து 10வது மாதம் 2024 காலாவதி ஆயிருக்கு.
ஓ, ஒரு வருஷம் கொண்டு வந்து கழிச்சு கொண்டு வந்து கொடுனா.
ஆமாம், அதை தான் அப்பொழுது நிவாரணப் பொருட்களாக ஸ்ரீலங்கா கொடுத்துருக்காங்கன்னு நேற்று ஃபுல்லாக வைரல் ஆகிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு பின்னாடி பாகிஸ்தானோட பழிவாங்கும் நடவடிக்கை இருக்குமோன்னு எனக்கு ஒரு சின்ன எண்ணம். இதை பார்க்குறவங்க பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல கூட தெரிவிக்கலாம். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இருக்கும்போது ஓவர் நைட்டில் 3000 இஸ்லாமியர்களை நீங்கள் எல்லாம் கிளம்பி போயிடுங்க அப்படின்னாரு. மாட்டோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த 3000 இஸ்லாமியர்களை என்ன பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து இலங்கை அரசும் வேடிக்கை பார்த்தது,
இல்லை, அவங்க வந்து சிங்களத்திற்கு ஆதரவாக, சிங்களர்களுக்கு ஆதரவாக இவர்களை தமிழர்களை காட்டி கொடுத்தாங்கங்கிற குற்றச்சாட்டெல்லாம் அப்பொழுது இருந்தது.
காட்டி கொடுத்தாங்கிறதுனால தான் செஞ்சது.
குற்றச்சாட்டு அந்த நேரத்தில்.
ஆனால் அது பாகிஸ்தான் வந்து
அதனால தான் இப்போது வரை பிரபாகரனை வந்து தௌஹீத் ஜமாத் மிகப்பெரிய அளவிலே விமர்சித்து
அதாவது எந்த இஸ்லாமியனும் ஏற்றுக்க மாட்டான். நீங்கள் போகிற போக்கில் இந்த இவன் இருக்கான் பாருங்க, ஆடு புருஷ அமீர், அந்த பையன் ஏற்றுப்பானா? இல்லை இந்த ஆளூர் அவன் பேர் என்ன, ஆசனை,
ஆளூர் ஷானவாஸ்.
ஓ அவன் ஏற்றுக்கிறானான்னு கேளுங்க. அரசியலுக்காக அவனுங்களாம் 1000 பேசுவானுங்க. நான் பாகிஸ்தான் எல்லாத்தையுமே தப்பு தப்பாக புரிஞ்சுக்குவோம். நீங்கள் சச்சின் டெண்டுல்கர் பிரமாதமாக விளையாடும்போது, சச்சின் என்ன பெரிய பிளேயர், அவரை விட சூப்பர் பிளேயர் இன்சமாம் உல் ஹக் அப்படின்னு பெனாத்துவானுங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் பயங்கரமாக அடித்து மேட்சை வின் பண்ண வைக்க போகும்போது பிச்சுக்குள்ளே வந்து மூஞ்சிலே குத்தி ஸ்ரீகாந்துக்கு காயமானதெல்லாம் 1989 நடந்தது. அந்த மேட்சில் பாகிஸ்தான் ஜெயிச்ச உடனே இப்போ வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சே, பவுலராக இருந்தார், இப்போ அவருக்கு சிவியர் பேக் ஃபயர் ஆயிடுச்சுல்ல இம்ரான் கான்.
இம்ரான் கான்.
அதாவது கர்மா எவ்வளவு வேகமாக வேலை செய்யுது பாருங்க. எல்லாம் நான் 1989 அவன் சொன்னது, let us decide this match over this, let us decide Kashmir issue over this match விக்டரின்னா. ஸ்ரீகாந்தை ஆட விடாமல் அடித்து புருவத்தை கிழிச்சு அதுக்கப்புறம் கலையபரமாகி திரும்பியும் மேட்ச் நடக்கும்போது பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்கு ஆணவமாக சொன்னான், let us decide this Kashmir issue over this match victory, இதை ஜெயிச்ச மாதிரி நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு அறிவிச்சிடலாம்னா. அவனுக்கு என்னாச்சு,
இப்போ அவர் எப்படி இருக்காரு, உயிரோட இருக்கிறாரா, அவருடைய எல்லா பார்ட்டும் சரியா இருக்குதா அப்படின்னு
இருக்கானா இல்லையான்னு தெரியாது. அதோடு இல்லாமல் அந்த ஆளே கதறி அவனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து எல்லாம் எடுத்து அவனுக்கு பெருசாக ரிவர்ஸில் ஏதோ பண்ணிட்டாங்க. கர்மா வலியுது. அதுவும் பாரத நாட்டுக்கிட்ட எவனெல்லாம் மோதினான், அது இலங்கையாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், அது அமெரிக்காவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், இது வந்து மோட்ச பூமி, கர்ம பூமி. மைக் அடிச்சிருச்சுங்கிறதுனால என்னடா உருட்டுற, நீங்க கவனிச்சு பாருங்க. நான் சொல்றேன்னு நீங்க யாருமே இது பண்ண வேணாம், நல்லா நன்றாக சிந்தித்து பாருங்க. தர்மம் என்றைக்கடா தோத்தது? தர்மத்தின் பக்கம் இருக்கும் நாடு பாரத நாடு. சந்திர சூரியர் உள்ளவரை இந்த நாடு, இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கும் வரை இந்த நாடு தர்மத்திலிருந்து வழுவாது. இந்த நாட்டை போய் இம்ரான் கான்லேருந்து நேத்தி வந்த பயல வரைக்கும் என்னென்ன பேச்சு பேசினானுங்க. முதல்ல இவங்களுக்கு உள்ளூர்லயே சோறு கொடுக்க வக்கில்ல. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே அப்படின்னா இலங்கை தமிழர்களையோ சிங்களவர்களையோ நான் கேவலப்படுத்த விரும்பல. அவங்க கஷ்டப்படுறாங்க, அதுக்கு உடனடியாக பாரத நாட்டிலேருந்து கொண்டு போய் சேர்ப்பிச்சாச்சு.
கஷ்டப்படுறாங்க. இந்தியா
அதுவும் அந்த நாட்டோட நிதியமைச்சர் ஒரு இஸ்லாமியர், அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இந்தியா தாங்க வந்து எங்களுக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, ஆபத் பாந்தவனா இந்தியா தான்.
நீ என்ன பண்ணும், உன்னுடைய நவத்வாரத்தையும் பொத்திக்கிட்டு வாயை அதையும் பொத்திக்கிட்டு முடிஞ்சா நல்லது செய்யணும், இல்லை கம்முனாவது இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாம காந்தாரி புள்ள பெற்றுக்கிட்ட கதையா, பாண்டவர்கள் பிறந்துட்டாங்கன்னு உடனே கர்ப்பமா இருக்கோன்னே தெரியாத காந்தாரி வந்து அம்மிக்கழுவி எடுத்து வயிற்றுல அடிச்சு இது பண்ணான். இது ஒரு மகாபாரதத்தில் வர்றது. அதுல இருந்தால் அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டியூப் பேபியே இவங்க கௌரவர்கள் தான் அப்படின்னு ஒரு இதுவும் உண்டு. அம்மிக்கல்லை வச்சு அடிச்சுக்கிட்டா மாதிரி காந்தாரி அடிச்சுக்கிட்டா, காந்தாரி புள்ள பெத்த கதையா பாகிஸ்தான் வந்து இவன் என்ன பண்றான், நீ என்ன பெரிய இந்தியா, நான் உன் கூட இருந்தவன் தானே, நானும் நீ ஒன்று தானே அப்படின்னு. அதெல்லாம் கரெக்டா, இங்க இருக்கிறவன்லாம் மனுஷன், இங்க இருக்கிறவன் மனிதாபிமானத்தோட இருக்கான், இங்க இருக்கிறவன்லாம் பேராசை பிடிச்சவன் இல்ல, இங்க இருக்கிறவன்லாம் பெண்களை தெய்வமா மதிக்கிறான், நீ அப்படியா இருக்க? நீ எது எதெல்லாம் இயற்கைக்கு ஓவாதோ அதெல்லாம் செய்யறான். அதனாலதான் இம்ரான் கானுக்கு செஞ்சுட்டான். நாம என்ன பண்ண முடியும் அதுக்கு?
இந்த பயில கொண்டு போய் அங்கே கொடுத்த உடனே இதை வந்து செத்து ஒழுங்குடாங்கிற மாதிரி தான் கொண்டு போய் கொடுத்துருக்கான். துன்பத்தில் இருக்கிறவனை நீங்கள் மீட்பது தான் ஒரு மனிதாபிமானம். அது நீ எக்ஸ்பைரி ஆகி ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆனதெல்லாம் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து அவன் இன்னும் நோய் வாய்ப்பட்டு அவன் எங்கே போவான்? நீங்கள் 2 நாள் ஒரு கால்ரா மாதிரி நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவான்?
இல்லை, ஏற்கனவே ஸ்ரீலங்காலேயே இந்த உணவு மூலமாக அவங்களுடைய பிறப்பு விகிதத்தை குறைக்கிறதுக்காக சில டாக்டர்கள்லாம் முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்தது.
வீடியோ வந்தது, நிறைய வீடியோ வந்தது.
இப்போ இவங்க வெளிப்படையாகவே இது போல கஷ்டப்படுறவங்களுக்கே இது மாதிரி எக்ஸ்பைரி இருக்கணும்னா இப்போ உயிரோடு இருக்கிறவனையும் காலி பண்ணுறதுக்காக இது மாதிரி
ஏன் இருக்கேங்கிறான். அதாவது வங்கதேசமாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்த ரோஹிங்கியா இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இவங்களுடைய நோக்கமே நீங்க பாருங்களேன். நாம வந்து எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் யாமறியேன் பராபரமே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு நாம வந்து பயிர், இது புல்லு, பூச்சி எல்லாத்துக்கும் நாம வந்து இரக்கம் காமிக்கிறோம். அவன் என்ன சொல்றான்? ரோஹிங்கியா, வங்கதேசம், பாகிஸ்தான் இவன்லாம் என்ன சொல்றான்? நீலாம் ஏன்டா இருக்கேன்றான். அப்படியே இருந்தாலும் அதுல மூச்சா போயிடுறான், இல்லைன்னா எச்ச துப்பி கொடுக்குறான். இல்லை அது நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் நீங்க சோசியல் மீடியால வரதை பார்க்கும்போது நம்ம முன்னாடியாவது கிண்டல் பண்றதுக்கு ஜாலியா இருக்கேன்னு ரசிச்சோம். இப்போ ரொம்ப அருவருப்பா இருக்கு அதை பார்க்கவே, நம்மளுக்கு சைக்கிள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு. நம்மளை வந்து நீங்க வந்து கோமியம் குடிக்கிற மூத்திரம் குடிக்கிங்கிறான். அவன் வந்து ஒட்டகத்துல வாயை வச்சே குடிக்கிறான். நம்ம கோமியம் எந்த கோமியத்தை குடிக்கணும், எதை தவிர்க்கணும், நாட்டு மாடை மட்டும்தான் அந்த கோமியத்தை பயன்படுத்தணும், சுத்திக்கு பயன்படுத்தணும், வீடு மெழுகிறதுக்கு பசுஞ்சாணத்தை பயன்படுத்தணும், பிடிச்சி வச்சா பிள்ளையாரு அது கோமியம் இதுலேயே பசுமாட்டு சாணத்திலேயே பிள்ளையாரை பிடிச்சி பூஜை பண்ணுறோம். இப்படிலாம் இருக்கும்போது அது இயற்கையோடு ஒருங்கிணைந்து இருக்கிறதா நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒட்டக மூத்திரத்தை குடிச்சிட்டு இந்த பயிலுவை நம்மளை வந்து வண்ட வண்டியாக திட்டுறாங்க. இப்போ கூட பாருங்களேன், கமெண்ட்ல வெள்ளிக்கிழமை வெறியர்கள் காந்தாரி புள்ளப்பத்துக்கிட்ட கதையாக வந்து கதறானுங்களா இல்லையான்னு பாருங்க. கண்ணி நிச்சயம் நடக்கும். இந்த ரோஹிங்கியா முஸ்லிம் இதில் வந்து பாகிஸ்தான் காரணங்க வந்து அவங்க நாட்டு சொந்த நாட்டு மக்களையே நாட்டை பிடிச்சிக்கிட்டான்.
பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு நம்மளுடைய காஷ்மீரை பலுச்சிஸ்தான் இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து இருக்கக்கூடிய வச்சு அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சு அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் வச்சு கூட மேம்படுத்தலாங்கிறது அவனை அதை கூட நினைக்கல. ஆனால் என்ன பண்ணுறானுங்க, அவங்களையும் வஞ்சிக்கிறான். யாருக்குமே விசுவாசமாக இல்லாத உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் மிக கேவலமான நாடு பாகிஸ்தான். அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் நல்லதே எதிர்பார்க்க முடியாது. நம்ம.